இந்த தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக வெறும் ஒரு கப்பு கொண்டக்கடலை வச்சு பூந்தி பொரிக்காமல் நல்ல சாஃப்டாக ரொம்பவே ஹெல்த்தியான boondi laddoo இது போல் செஞ்சு கொடுங்க. பேக்கரியில் கிடைக்கிறது போலவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே இதோட தண்ணி சேர்த்துட்டு ராத்திரி முழுக்க இல்லைன்னா பகல் முழுக்க ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு நாள் நைட்டு முழுக்க ஊற வச்சுருக்கேன். இப்போ மறுநாள் காலையில் பாருங்கள், கொண்டக்கடலை எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. கிள்ளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு தண்ணி சேர்க்காம எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி லைட்டாக தெளித்து அரைச்சிக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மிதமான தீயில வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க கொண்டக்கடலை மாவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து எண்ணெயில் போடுங்க. மிதமான தீயில வச்சுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு பொரிச்சிடுங்க. ஒரே நேரத்தில் கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அழுத்தம் கொடுத்து உருட்டியெல்லாம் சேர்க்கக்கூடாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பரத்தி சேர்த்துக்கோங்க. லைட்டாக சலசலப்பாக அடங்கினதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. எடை எடையாக இது போல் திருப்பி போட்டு லைட்டாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது, அதே நேரத்தில் மொறுமொறுப்பாகவும் வந்துடக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்கும்போதே இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடணும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. இந்த பக்கம் வந்ததுமே எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா சலசலப்போடு இருக்கும். அந்த சலசலப்பு அடங்கினதுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். தீயை குறைச்சி வச்சிங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதே நேரத்தில் தீயை அதிகமாக வச்சிங்கன்னா இது சீக்கிரமாகவே செவந்துடும், உள்ளேயெல்லாம் வேகாமல் இருக்கும். லட்டு நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நீங்கள் மிதமான தீயில வச்சுட்டு லைட்டாக செவந்ததுமே எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மறுபடியும் அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கலர் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னு நீங்கள் கலர் சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி விரலை எடுத்து தொட்டு பாருங்கள். ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு உடையும். இது ஒரு கம்பி பதம். இந்த மாதிரி கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சிட்டு இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கொண்டக்கடலை, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆனில் தான் இருக்கணும், ஆஃப் பண்ணிடக்கூடாது. இப்போ இது எல்லாமே அழகாக ஒன்று சேர வர மாதிரி நல்லா கிண்டி எடுங்க.
இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன்று சேர வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போது ஒரு சின்ன தடுக்கா பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யோட கொஞ்சமாக முந்திரியும் கிஸ்மிஸ் பழத்தையும் பொரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக கலந்துக்கோங்க. இதை ஆற விட்டுடக்கூடாது. இப்போ இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே கையால் லைட்டாக ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கைக்குள்ளே எடுத்துட்டு அழுத்தம் கொடுத்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. இது நல்லா ஆறிடுச்சுன்னா லட்டு பிடிக்க வராது. அதனால மிதமான சூடு இருக்கும்போதே லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக boondi laddoo போலவே இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இது போல் ஹெல்த்தியாக ஈஸியாக லட்டு செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லோருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் இன்னொன்றும் பிடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது போல் கைக்குள்ளே கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா பால் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது போலவே எல்லா லட்டையும் உருட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஃபேனுக்கு கீழே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். இந்த லட்டை 1லேருந்து 2 வாரம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, இந்த Laddu recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.